பாதுகாப்பான சூழலும் உறுதிப்படுத்தப்படணும். ஒரு கேட் தான் இருக்கு, யார் வேணா உள்ள வரலாம், அந்த கேட் கூட இல்லை அப்படின்னா இப்போ ஒரு மூச்சு வாங்கிட்டே இருக்காங்க, இறந்து போற சர்வாயில் இருக்காங்க, அது பக்கத்துலேயே பேஷண்ட் அட்டெண்டர் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உணர்ச்சி மயப்பட்டு என்ன வேணா செய்வாங்க தான். அந்த சூழல் ஏன் வச்சிருக்காங்க? இப்ப அரசு சென்னை மாதிரியான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில இப்ப எக்மோர் ஹாஸ்பிட்டலையோ மற்ற இடங்களிலும் இதே சூழல் தான் இருக்கிறது. ஆகவே உடனடியாக எல்லா ஐசியூவும் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும், கேட் போடணும். அதே போல கவுன்சிலிங் மாதிரி கொடுக்கணும். ஐசியூல என்ன நடக்குதுன்னே தெரியல, அதனால அவங்களுக்கு கோவம் வருது. டெய்லி காலையில 9 மணிக்கு வந்து அதுக்கு வந்து கவுன்சிலர் மாதிரி ஒருத்தவங்க சொல்லணும் என்ன நடக்குது இந்த பேஷண்ட்டுக்கு அப்படின்னு. அப்ப டெய்லி சில மருத்துவமனைகள்ல சென்னையிலையும் பண்றாங்க, அரசு மருத்துவமனையில. அது வந்து அவங்களுக்கான பயத்தை நீக்கும். இன்னைக்கு இந்த மாதிரி இருக்கு, நாளைக்கு இந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம், அதிகமான இந்த மாதிரி நிலைமை குறைஞ்சதுன்னா இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அடுத்த நாள் வந்து அந்த ரிப்போர்ட் அதிகமாச்சா குறைஞ்சிச்சான்னு தான் கேட்பாங்க. என்ன நடக்குதுன்னே சொல்லல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆக இது ஒரு பிரச்சனை. அதே நேரத்துல காப்பீடு என்பது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. ஊடகவியலாளரும் பலரும் தனிப்பட்ட முறை எங்களுக்கு போன் பண்ணி நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், அட்டை இருந்தா தான் சிகிச்சை பண்ணோம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த சூழ்நிலை இருக்கிறது. ராஜீவ்காந்தி மருத்துவமனையில ஹார்ட்டுக்காக ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க. ஒரு யங் ஸ்டூடெண்ட் வந்து அவர் பேசுறாரு. அவர் வந்து இந்த மாதிரி எங்க அப்பாவுக்கு ஹார்ட் ப்ராப்ளம், ஒரு பையன், இளம் பையன், MSc maths படிச்சுட்டு இருக்காரு, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அட்மிட் ஆயிருக்காங்க, கார்டியாக் ப்ராப்ளம், ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா வந்து காப்பீடு அட்டை இல்லாததனால் மருத்துவமனையில் சிகிச்சை மறுக்கப்படுகிறது. அமைச்சர் வந்து சொல்லலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது, அட்டை இல்லைனாலும் சிகிச்சை பண்ணலாம். ஆனால் எழுதப்படாத சட்டமாக அட்டை இருந்தால் மட்டுமே, காப்பீடு அட்டை இருந்தால் மட்டுமே சிகிச்சை வழங்கப்படும் என்ற நடைமுறை தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் இருக்கின்றது. அதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இதனாலதான் கோவம் வருது பேஷண்ட்டுக்கு. ஏன் அடிக்கிறாங்க? ஒரு திருப்தி இல்லாத மனநிலை வருது. இவ்வளவு நல்லா சிகிச்சை வழங்குறோம், வேற எந்த மாநிலத்திலும் இந்த மாதிரி கிடையாது. ஆனாலும் ஏன் பிரச்சனை வருகிறது? அந்த சிறிய சிறிய பிரச்சனைகளை உடனடியாக சரி செய்ய வேண்டும். காப்பீட்டு முறையிலான சிகிச்சை 15 வருடங்களுக்கு முன்பாக கலைஞர் வந்து கொண்டு வந்தப்ப அப்ப தேவை இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா அன்னைக்கு விட இன்னைக்கு 3 மடங்கு மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது, மாவட்ட மருத்துவமனைகள் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது, சீமா மருத்துவமனை எண்ணிக்கை அதிகரிக்கிறது. அப்புறம் ஏன் பிரச்சனை வருகிறதாக? அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் மாவட்ட மருத்துவமனைகளிலும் காப்பீடு இல்லாமல் அரசு மருத்துவமனைகளுக்கு வருகின்ற எல்லா நோயாளிகளுக்கும் காலதாமதமின்றி தரமான சிகிச்சையை உடனடியாக வழங்கினால் மட்டுமே இது போன்ற சம்பவங்கள் தவிர்க்கப்படும். அதற்கான நடவடிக்கை ஈஸியா எளிதா செய்யலாம். இப்ப பிரச்சனை என்னன்னா வந்து மைல்டா ஒரு சேஞ்சஸ் ரிஃபார்ம்ஸ் பண்ணாலே போதுமானது. இப்ப வந்து ஐசியூல நாங்க கேட் கேட்கிறோம், அது ஒரு பெரிய கஷ்டமா? ஈஸியா பண்ண முடியும். அதே மாதிரி ஓபி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓபி வளாகத்தை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். சோ சில விஷயங்கள் வந்துட்டு அரசு மருத்துவர்களுக்கு ஆதரவாக அரசு நடந்து கொள்ளவில்லை. இப்போ வந்து மகப்பேறு மரணங்கள் அதிகரித்திருக்கின்றன, அதுக்காக கான்ட்ராக்ட்ல அவுட் சோர்ஸ்ல வந்து மகப்பேறு டாக்டர்ஸ் போடுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு டாக்டர் வந்து வேலை செய்யறாங்க. மிக குறைந்த ஊதியத்துல மகப்பேறு சிகிச்சை வழங்குவது ரொம்ப கஷ்டம். ஆனா வந்து வேலை செய்யறாங்க மயிலாடுதுறையில. அவங்களுக்கு வந்து 20 சிசேரியன் பண்றாங்க, நார்மல் டெலிவரி பண்றாங்க. அதுல ஒரு குழந்தைக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டு உடனே வந்து நோயாளிகள் வந்து மருத்துவருடைய தவறான சிகிச்சைன்னு சொல்லி சொல்றாங்க. பாதிக்கப்பட்டவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா அரசாங்கமும் உடனடியாக எந்த விசாரணையும் செய்யாமல் உடனடியாக அந்த டாக்டர் சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா அரசாங்கம் என்ன சொல்ல நினைக்கிறது? அந்த நோயாளியோட உறவினர்கள் என்ன சொல்றாங்களோ அதே தான் அரசாங்கமும் ஒத்துக்குது மாதிரி ஆகுது. அப்போ அரசு மருத்துவர்கள் அரசாங்கத்தை நம்பி இருக்கிறார்கள், பொதுமக்களுக்காக உயிரை கொடுத்து வேலை செய்யறாங்க. இவ்வளவு நம்பர் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் வேலை செய்யறாங்க. அதை பாராட்டாமல், அதை அங்கீகரிக்காமல், அதை பாராட்டணும், அங்கீகரிக்கணும், ஊதிய உயர்வு வழங்கணும். சரி, பலவெல்லாம் பண்ணலாம்னா பரவாயில்ல. ஆனால் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லாமல், எந்த விதமான குறைந்தபட்ச இன்வெஸ்டிகேஷனும் பண்ணாம உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணா அப்ப அந்த நோயாளிகளுக்கு, பொதுமக்களுக்கு, உறவினர்களுக்கு நீங்க அரசு என்ன விதமான கருத்து சொல்லுது? தவறான சிகிச்சை பண்ணாங்கன்னு. அந்த டாக்டர் 24 ஹவர்ஸ் டியூட்டி பார்த்திருக்காங்க. அப்போ ஒரு 8 ஹவர்ஸ் டியூட்டி தான் பார்க்கணும். அப்ப அந்த மருத்துவர் வந்துட்டு அந்த வேலையை 3 மருத்துவர்கள் செஞ்சிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். ஆக அதையெல்லாம் பார்க்க வேண்டும். நேற்றுக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் காலையில அரசு மருத்துவமனையில ஓபியில டாக்டர்ஸ் இல்லைன்னா உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னார். வரவேற்கத்தக்கது. ஏனால் அரசு மருத்துவமனை என்பதை பொதுமக்களுக்காகத்தான். இந்த ஏழை எளிய மக்கள் அரசு மருத்துவமனை நம்பிதான் இருக்கிறார்கள். அதுதான் நமது நோக்கம். ஆனா காலையில 8 to 12க்கு ஓபியில டாக்டர் இருக்கணும், மாலையில 4 to 8க்கு ஓபியில டாக்டர் இருக்கணும்னா என்பது ஏற்புடையது. அந்த நேரத்துல டாக்டர் இல்லைன்னா அவர் வந்து தண்டிக்கப்படணும், அதுவும் ஏற்புடையது. அதுதான் பொதுமக்களுக்கு நல்லது. காலையில வேலைக்கு போறோம், சாயங்காலம் வந்து ஓபி பார்ப்பாங்க. இது தொடர்ந்து எங்க சங்கம் வலியுறுத்துகிறது. ஆனா எங்க பிரச்சனை வருது? காலையில வேலை பார்த்து அதே டாக்டர் சாயங்காலம் பார்க்க முடியுமா? அப்ப 12 மணி நேரம் வேலை செய்யணுமா? தினம் 12 மணி நேரம் வேலை செய்யணுமா? அப்ப 8 மணி நேரம் வேலை உறுதிப்படுத்த வேண்டும். காலையில ஒரு ஷிஃப்ட் வேணும், சாயங்காலம் ஒரு ஷிஃப்ட் வேணும். காலையில வர டாக்டர் காலையில வரணும். பல நேரங்களில் அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவர்கள் இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வருகிறது. அது ஏன் வருது? 24 மணி நேரம் டியூட்டி பார்த்தா நான் வந்துட்டு அவர் நல்ல மருத்துவரா இல்லாம கூட இருக்கலாம், போய் பிராக்டிஸ் கூட பண்ணலாம். ஏன்னா அந்த 24 ஹவர்ஸ் டியூட்டி என்பது அது வழியாக இருக்கிறது. ஆக 8 மணி நேரம் தான் டியூட்டி. ஆனா 8 மணி நேரம் அரசு மருத்துவமனையில கட்டாயமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாத மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னால் அது ஏற்புடையது. அது போன்ற நிலைமை கொண்டு வர வேண்டும். மாறாக இந்த மாதிரி வந்து அதோடைய போதாமையை புரிந்து கொள்ளாமல், அரசு மருத்துவமனைகளில் இருக்க போதாமையை ஏற்றுக்கொள்ளாமல் மருத்துவர்களை பலிகடா ஆக்குவது, மக்களுக்கு சாதகமாக வந்துட்டு அந்த நேரத்துல பிரச்சனை வரும்போது ஸ்கேப் கோட்டா வந்து மருத்துவர்களை செவிலியர் ஆக்குவது ஏற்புடையதல்ல. இது தொடர்ந்து மருத்துவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சண்டை மூட்டி விடுவதாக இருக்கிறது. இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே ஒரு புற்றுநோய் மருத்துவரா டாக்டர் மட்டும் பத்தாது, grief counsellors, physician assistant, MSW என்கின்ற master of social work, clinical psychologist போன்ற பல்வேறு துறைகள் உருவாக்கப்படணும். உருவாக்கப்படவே இல்லை. இவையெல்லாம் உருவாக்கப்பட்டு நல்ல முறையில் காலதாமதமின்றி தரமான சிகிச்சையை மக்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கையை அரசு உறுதிப்படுத்தும் பொழுதுதான் பாலாஜி டாக்டர் தாக்கப்பட்டது போன்ற சம்பவங்கள் தவிர்க்கப்படும். உடனடியாக அரசு அதற்கான நடவடிக்கையை எடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
அதே மாதிரி மருத்துவத்துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகப்படுத்தணும். இப்போ இந்தியாவில் வந்து மருத்துவத்துறை.